அன்பானவர்களே, இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளை கர்த்தர் தாமே நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி கலாத்தியர் 5வது அதிகாரம். கலாத்தியர் 5வது அதிகாரத்தில் 4ஆம், 5ஆம், 6ஆம் வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள். நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதுமே நியாயப்பிரமாணத்தின் கிரியையை அங்கே மையப்படுத்துகிறதை பார்க்கலாம். பரிசேயரும் வேதபாரகரும் அப்படியே இருந்தார்கள். அதனால தான் இயேசு கிறிஸ்து அதை கடிந்து கொண்டார். அவங்க நியாயப்பிரமாணத்தினால தங்கள் நீதிமான்களாக காண்பித்தார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை மையப்படுத்தி மற்றவர்களை எல்லாம் அற்பமாக எண்ணினார்கள். விருத்த சேதனம் பண்ணுவது அவங்களுக்கு ஒரு பெரிய மேன்மையாக கருதப்பட்டது. இதை குறித்து தான் பவுல் எழுதுகிறார். இது ஒன்றுக்கும் உதவாது, இது ஒரு மனுஷனை ரட்சிக்காது. கிரியைகளினால் ஒருவனும் தேவனிடத்தில் வர முடியாது என்பதை எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஒரு அழகான ஓமையை சொன்னார். ஒரு பரிசேயனும் ஆயக்காரரும் தேவனிடத்தில் ஜெபிக்க வந்தார்கள். பரிசேயர் தம்முடைய நியாயப்பிரமாணத்தின் நீதியை சொல்லி ஜெபித்தார். ஆயக்காரனோ, ஆண்டவரே, பாவியாகி என் மேலே கிருபையாயிரும் என்றான். ஆயக்காரன் கிருபை பெற்றவனாய் திரும்பி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் நீதியினால், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் ஒருவனை நீதிமானாக முடியாது. ஏன்னா வேதவசனம் சொல்லுது, எல்லாரும் பாவம் செய்தார்கள், எல்லாரும் தேவ மகிமையை இழந்து போனார்கள், எல்லாரும் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினதினால, அவர் நமக்காக பலியானதினால நாம் நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இது இலவசமாக அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கிருபை.
ஆனால் அவர் சொல்கிறாரு, விருத்த சேதனத்தினால ஒருவன் நீதிமான் ஆக முடியாது, தேவனுடைய கிருபையே நமக்கு நீதியை தருகிறது என்று எழுதுகிறார். ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனத்தில், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று எழுதுகிறார். ஆனால் நீங்கள் நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணுங்கிறத அந்த 6வது வசனத்தில் எழுதுகிறாரு. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். இயேசு கிறிஸ்து மேலே அவர் காண்பித்த அந்த அன்பினால், நான் வைக்கிற அன்பினால், அவர் மேலே வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தினால் நீங்கள் நானும் ரட்சிக்கப்படுகிறோம், நீங்கள் நான் மீட்கப்படுகிறோம், நீங்கள் நானும் பரலோகத்திற்கு சொந்தமாக மாறுகிறோம். அவர் விசுவாசிக்கிறவர்கள் அந்த நீதிக்கு உட்படுகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இயேசு நமக்காக செய்து முடித்ததை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அதை நம்புகிறார்கள், அவர் மேலே அன்பு கூறுகிறார்கள். அதன் மூலமாக நம்ம ஒரு விடுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால் நம்ம கிரியைகளை குறித்து மேன்மை பாராட்டாதபடி நான் காணிக்க கொடுக்கிறேன், தசமபாகம் செலுத்துகிறேன், நண்ப வாசிக்கிறேன், நான் ரொம்ப நீதியாக நடக்கிறேன், நான் யாருக்கும் விரோதமாகவும் தீங்கு செய்கிறதில்லை, நான் ரொம்ப பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லாமல் ஆண்டவருடைய இரக்கத்தினால நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த கிருபையை உணர்ந்து அவர் மேலே அன்பு செலுத்துவோம். அது நமக்கு உதவும், நம்மை ரட்சிக்கும், நம்மை பரிசுத்தப்படுத்தும், நீதிமானாக மாற்றும். அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அவருடைய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.